Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 60:11. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய வாழ்வின் அனுபவங்களிலே தேவனுடைய உதவி மேலானது என்பதை அவர் பரிபூரணமாய் உணர்ந்திருந்தார். மனுஷருடைய உதவியை பார்க்கிலும் தேவனுடைய உதவி நிலையானது, நிரந்தரமானது. அவர் அவைகளிலே தேவனே வந்து உதவி செய்கிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்களும் கூட இக்கட்டிலே உதவி வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்களுடைய சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கன்பான தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே நீங்கள் பராக்கிரமம் செய்யுங்கள். மனுஷ பலத்தில் அல்ல, தேவனுடைய பலத்திலே, பரிசுத்தாவியானுடைய வல்லமையிலே, வார்த்தையின் வல்லமையிலே நின்று நீங்கள் யுத்தத்தை நடப்பியுங்கள். அல்லேலூயா. இது ஆவிக்குரிய யுத்தம். இது பரிசுத்தமான தேவனுடைய உதவியோடு ஜெயிக்கிற ஒரு காரியம். உங்க மாமிச சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், உங்களுடைய உறவுகளின் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், நண்பர்களுக்குள்ள காரியங்களாய் இருக்கலாம். தேவனாகிய கர்த்தருடைய பலத்திலே நீங்கள் நியாயமானதை, நீதியை பெறும்படி கர்த்தர் உங்களுக்கு பராக்கிரமம் செய்ய உதவி செய்வார். நம்ம மனுஷங்க மாதிரி சண்டை போடுவதற்கல்ல. நமக்கு கஷ்டங்கள், நெருக்கடிகள் வருகிற பொழுது அந்த இக்கட்டில் தேவனே உனக்கு துணையாயிருப்பார். தேவன் உங்களுடைய காரியங்களை கவனித்துக் கொள்ளுவார் என்று இந்த வார்த்தை மிக அழகாய் சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். இன்றைக்கு மனுஷரை நம்பி மனுஷர் உங்களுக்கு உதவி செய்வார்கள், மனுஷர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார்கள் என்று சொல்லி அல்ல, பரிசுத்தமான தேவனே உங்களுக்கு சகாயம் செய்வார். இது மோசே எப்படி தேவனுடைய பலத்தினாலே அமலேக்கியரை அவன் மேற்கொண்டானோ, அதை போலவே இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பலத்தினாலே உங்களுடைய சத்துருக்களை நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். தேவனாலே பராக்கிரமம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை முன்குறித்து வைத்திருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது.
எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த இக்கட்டாய் இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் தேவனாலே நீங்கள் பராக்கிரமம் செய்யுங்கள். யுத்தத்தை ஜெயபலமானவர், யுத்தத்திலே வல்லவர், யுத்தங்களை நடப்பித்த தேவன் உன்னுடைய காரியங்களை கவனித்துக் கொள்ளுவார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய தயவுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய இக்கட்டின் பாதைகளை, நேரங்களை அறிந்திருக்கிறீரே. இவருடைய எல்லா இக்கட்டிலிருந்து இவர்களை விடுவித்து நீர் இவருடைய வாழ்வின் யுத்தங்களையும் போராட்டங்களையும் நெருக்கடிகளையும் நீர் முன்னின்று நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே அந்த ஜெயத்தின் ஆண்டவரே காரியங்களை குறித்த செய்திகளை இவர்கள் கேட்கட்டும். விடுதலையின் செய்திகளை இவர்கள் கேட்கட்டும். சரீரத்தில் சுகமாகிறதை இவர்கள் அனுபவிக்கும்படி, அறிகுறிகளை காணும்படி செய்வீராக ராஜா. இவர்களை பாரப்படுத்தி கொண்டிருந்த பாரங்களும் வலிகளும் நுகங்களும் அவைகள் இவர்களை விட்டு விலகுகிறதை இந்த நாளில் இவர்கள் காண்பார்களாக. தேவனுடைய நாமத்திலே, இயேசுவின் நாமத்தில் இவர்கள் பராக்கிரமம் செய்யட்டும். இந்த பிள்ளைகளுடைய நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.